Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சோனியா அகர்வால், வனிதா விஜயகுமாரை ஒரு மார்க்கமாக போஸ்டரில் போட்டு வெளிவந்திருக்கும் படம் தண்டுப்பாளையம். இது ஆக்சுவலாக கன்னடத்தில் வெளிவந்த ஒரு படத்தின் தமிழ் மொழி ஆக்கத்தில் தமிழுக்காக ஒரு சில காட்சிகளை சேர்த்து வெளியிட்டிருக்கிறார்கள். கர்நாடகாவில் உள்ள தண்டுப்பாளையம் கிராமத்தில் தெலுங்கு பேசும் கன்னடர்கள் பரம்பரையாக கொலை செய்து கொள்ளையடித்து பிழைப்பு நடத்துபவர்கள். வறுமைக்காக இந்த செயலையெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அதே ஏழ்மையோடு தான் கடைசி வரை இருக்கிறார்கள். கூட்டு சேர்ந்து கொள்ளையடிப்பது, குழந்தைகளை கொடூரமாக கொலை செய்வது, வயது வித்தியாசம் பார்க்காமல் கற்பழிப்பது, கொடூரமாக கொலை செய்வது, ஈவு இரக்கமே இல்லாமல் நடந்து கொள்வது இவர்களது வழக்கமாக இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கையில் அகப்படுபவர்களை சிலரை போலீஸ் அதிகாரி ஹீரோ டைகர் வெங்கட் அரெஸ்ட் செய்கிறார். அவர்களை விடுவிக்க ஒரு கிரிமினல் லாயரும் விஐபி ஒருவரும் நிறைய பணம் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்களிடம் கேட்க, அவர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக அந்த கும்பலில் உள்ள மற்றவர்கள் இன்னும் அதிகமான குற்றச்செயலில் ஈடுபடுகிறார்கள். நிலைமையை பொறுக்க முடியாமல் போலீஸ் அதிகாரி டைகர் வெங்கட் களத்தில் இறங்க எப்படி நிலைமையை ஃபேஸ் செய்கிறார், அவரை எப்படி அவர்கள் டீல் செய்கிறார்கள் என்பது கதையின் திருப்பம். கொடூர கொள்ளைக்காரர்களின் வேடப்பொருத்தம் அற்புதம், பயங்கரமாக இருக்கிறார்கள். சுமார் ரங்கநாத் எல்லாம் மிரள வைக்கிறார். பூஜா காந்தி கூட. இவர்களை வேறு படங்களில் இவ்வளவு கொடூரமாக பார்த்ததில்லை. கல்கி சுருதி கூட சில காட்சிகளில் வருகிறார். தண்டுப்பாளையம் பாதிக்கப்பட்ட கொள்ளையர்களின் அடுத்த தலைமுறை கொலைகாரிகள்தான் சோனியா அகர்வாலும் வனிதா விஜயகுமாரும். நெகட்டிவ் கேரக்டர்ஸ் தான். வனிதா சுருட்டு பிடிப்பது, சோனியா அகர்வால் மாட்டுபவர்கள் கழுத்தை அறுத்து கொள்வது எல்லாம் பயங்கரமாக உள்ளது. இரக்கம் பார்த்து யாருக்கும் உதவி செய்யக்கூடாது என்பதும் இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தண்டுப்பாளையம் கமர்ஷியல் மசாலா படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.